பேராதனை போதனா வைத்தியசாலையில் இன்று காலை பெண் ஒருவர் 5 குழந்தைகளை பிரசவித்துள்ளார். இந்த குழந்தைகளில் 4 ஆண் குழந்தைகளும் பெண் குழந்தை ஒன்றும் அடங்குவதாக பேராதனை போதனா வைத்தியசாலையின் அத்தியட்சகர் டாக்டர் ஜாபாந்து ஹேராத் குறிப்பிடுகின்றார். பேராதனை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட தாய் சிசேரியன் அறுவை சிகிச்சை மூலம் குழந்தைகளை பிரசவித்துள்ளார். இன்று காலை 9 மணி அளவில் இரு வைத்திய நிபுணர் குழுவினால் சிசேரியன் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது.
දැනට මාසයකට අධික කාලයක් මේ මව
ஒரு மாதத்திற்கு அதிகமான காலம் இந்த கர்ப்பிணி தாய் பிரசவ வாட்டில் இருக்கவில்லை. மகப்பேற்று பிரிவிலேயே வைத்திருந்தோம். குழந்தைகளின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க கருக்கலைப்பு நிலை ஏற்படலாம். இது தொடர்பாக குறித்த தாயிடம் கேட்டபோது 5 குழந்தைகளையும் பிரசவிக்க விரும்பினார்.
නමුත් මේ මහත්මියට කතා කරාට ඒ මහත්මියගේ ඉන්න කැමති කියලා නෑ. දරුවන් පහක් එයාගේ ඉන්න නිසා ඒ පහම හදාගන්න ඕන කියන ආකල්පය තමයි හිටියේ.
குழந்தைகளுக்கு 31 வாரங்களாகும். குறைந்த வயது மற்றும் குறைந்த எடை காரணமாக இந்த குழந்தைகள் விசேட சிகிச்சை பிரிவில் கண்காணிக்கப்பட்டுள்ளதுடன் 5 குழந்தைகளும் தற்போது ஆரோக்கியமாக இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்தன.
බබාලගේ උපත් බර හරි අඩුයි.
குழந்தைகள் பிறப்பின் போது எடை குறைவாகவே காணப்பட்டது. 4 குழந்தைகள் 1 கிலோகிராமாகவும் ஒரு குழந்தை மாத்திரம் 1.4 கிலோகிராம் எடையுடனும் காணப்பட்டது.
දැනට ඒ දරුවන්ගෙන් 5 දෙනාගෙන් 3 දෙනෙක්ට
தற்போது 5 குழந்தைகளில் 3 குழந்தைகளுக்கு செயற்கை சுவாசம் வழங்கப்படுகின்றது. ஒரு குழந்தைக்கு சுவாசப்பை விரிவடையாமல் விசேட சிகிச்சை அளிக்கப்படுகின்றது.
ඖෂධ ලබා දෙන්න වෙලා තියෙනවා. ඉතින් දැනට දරුවන් 5 දෙනාම ස්ථාවර තත්ත්වෙන් ඉන්නවා.
குழந்தைகளின் தாய் தற்போது பேராதனை போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். வெறுவால்பட இடமேகம பகுதியில் வசிக்கும் தனுஜா ஏக்கநாயக்க மற்றும் பேராதனை பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப உத்தியோகத்தராக கடமை புரியும் கொடஹேனகே நிமேஸ் ஆகியோரே இந்த குழந்தைகளின் பெற்றோர்கள் ஆவர்.
දරුවෝ තාම ඇහැට යන්තම්
குழந்தைகளை தூரத்தில் பார்த்தேன், அருகில் பார்க்கவில்லை. குழந்தைகளை ஆரோக்கிய நிலைக்கு கொண்டு வந்த பின்னர் எனக்கு காண்பிப்பதாக கூறினார்கள். மிகவும் சந்தோஷம். நீண்ட காலத்திற்கு பின்னர் எங்களுக்கு கிடைத்த பரிசு. பேராதனை வைத்தியசாலையின் பணிப்பாளர் உட்பட அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ඇතුළු සියලුම කාර්ය මණ්ඩලය ස්තුතිවන්ත වෙන්න ඕනේ.